அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முடிவை எடுத்துட்டா அதை நிறைவேற்றாம விட மாட்டாங்க. தங்கள் விஷயங்களை எளிதில் வெளியில சொல்ல மாட்டாங்க. காதல், கோபம், நட்பு எல்லாமே தீவிரமா இவங்க கிட்ட இருக்கும். நம்பிக்கை வச்சுட்டா நம்பிக்கை வச்ச உறவுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. வாழ்க்கையில எத்தனை தடைகள் வந்தாலும் விடாமுயற்சியால வெற்றி அடையக்கூடியவங்களாம் இவங்க இருக்காங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களாம் இவங்க இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. தன்னோட வாழ்க்கையில எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மகரம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. மகரம் ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே கரைஞ்சு போக போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க.
இந்த வீடியோ பதிவு முழுமையாக மகரம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. இந்த வீடியோ பதிவுல நம்ம எதை பத்தி விரிவா தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானின் மூலமாக உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றங்களை பத்தி தாங்க இந்த வீடியோ பதிவுல நம்ம விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். வாழ்க்கையில அதிர்ஷ்டம் வெற்றி பெறுவதற்கான வழிகளை பத்தி நம்ம இந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். ஒரு நல்ல குருவின் ஆலோசனையோட எந்த செயலை செஞ்சாலும் நிச்சயமா வெற்றி கிடைக்கும். இன்றைய காலகட்டத்துல பலரும் தோல்வியை சந்தித்து வர்றது வருத்தம் அளிக்குதுங்க. தொழிலு, அன்பு, குடும்ப உறவுகள், வருமானம் என அனைத்திலும் அதிருப்தி நிலவுது. திறமை இருந்தும் ராசி இல்லாதது போல உணர்ந்துட்டு இருக்கோம். இந்த சிரமங்களை நீக்க ஈசனின் அருள் நம்மளுக்கு தேவைப்படுது. பரமேஸ்வரன் காலச்சக்கர ரூபம், நீதி ரூபம், சனி ரூபம் என பல வடிவங்கள்ல இருக்காரு. சனி பகவான் நம்மை திருத்துவதற்காகவே ஆண்டவனால படைக்கப்பட்டவர். பள்ளிக்கூடத்துல குழந்தைகளை விடுவது போல சனி பகவான் நம்மை திருத்தி நல்வழிப்படுத்துறாரு. சனி பகவான் எப்படி நம்மை சீர்படுத்த போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பதவி வரும்போது பணிவு வரணும். ஒரு சட்டத்தை திருத்த நினைத்தா சட்டப்படி வாழணும். சாம்ராஜ்யம் அமைக்க ஒரு செங்கலை கூட தவற விடக்கூடாது. பணம் பதவி வரும்போது பணிவு அவசியம். மகரம் ராசிக்கு சனி பகவான் ஒரு திட்டத்தை வகுக்க போறார். ஏழரை சனியால பட்ட கஷ்டங்கள், அவமானங்கள், உறவு பிரிவுகள் இனி மாறும். இந்த பிறவியின் பலனை இப்போது நம்ம பார்க்க போறோம். ஏழரை ஆண்டில் மனத்துக்கம், பணத்துக்கம், நம்பிக்கை துரோகம் என பல வேதனைகளை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. எல்லா துன்பங்களும் காணல் நீரா கரைஞ்சு போக போகுது. சனி பகவான் உங்களுக்கு முன் யோசனைய கொடுக்க போறார். ஒரு பொருள் வாங்கினாலும் சாப்பிட போனாலும் முன் யோசனை அவசியங்க. முன் யோசனை இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். முன் யோசனை இல்லாதவன் தோற்று போவான். மகரம் ராசிக்கு இது முன் யோசனை நேரம். இது ஒரு பொக்கிசம் போல வாழ்க்கையின் யதார்த்தத்தை உணர வைப்பாரு. உன்னை விட்டு போனவர்களை திரும்பி பார்க்காத, உனக்கு ஆண்டவன் கொடுத்தத வச்சு வாழு. புதிய நட்பு, அன்பு, உறவு, சந்தோஷம், வாழ்க்கையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மகரம் ராசிக்காரர்களுக்கு இது புரட்சி பண்ணும் நேரமா இருக்கு. எதை எடுத்தாலும் முன் யோசனையோட நம்பிக்கையோட இருங்க. உங்களை மட்டும் நம்புங்க. இல்லைன்னா பணம், மனம் இடத்தை இழக்க நேரிடும். சிரிச்ச முகத்தோட இருங்க. சிரிப்பு உங்களுக்கு சொந்தம். உங்களை கஷ்டப்படுத்தியவங்க வருத்தப்படுவாங்க. ஒரு காலகட்டத்துல உங்க கால்ல வந்து விழுவாங்க. ஆனா மீண்டும் அதே தப்ப செஞ்சிடாதீங்க. மன்னித்து விடுங்க, ஆனா ஏற்றுக்கொள்ளாதீங்க. தப்பு செய்தவனுக்கு ஒரே தண்டனை, உங்களை விட்டு பிரிந்திருக்க வேண்டும். ஏழரை சனியில் நிறைய அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். மீண்டும் சிக்கிக் கொள்ளாதீங்க. பரிகாரத்தை யாருக்கும் தெரியாம செய்யாதீங்க, தெரிஞ்சுக்கோங்க. சந்தோஷமா இருக்கிறதா ஸ்டேட்டஸ் போடுறதால இழப்புகள் ஏற்படும். அப்பப்போ சோகமான ஸ்டேட்டஸ் போடுங்க. உங்கள் உறவுகள் நீங்க கஷ்டப்பட்டா சந்தோஷப்படுவாங்க. அதனால அவர்களை சந்தோஷப்படுத்த கஷ்டப்படுவது போல காட்டுங்க. யாரையும் அதிகமா நம்பாதீங்க. அவங்க உங்களை சுரண்ட போறாங்க. அப்பப்போ அவங்களுக்கு கொஞ்சம் திருப்தி ஏற்படுத்துங்க. கடன்ல நகை வாங்குற மாதிரி கஷ்டப்படுற மாதிரி சொல்லுங்க. கடவுளே கொடுக்க நினைச்சாலும் உறவுக்காரங்க வாழ விட மாட்டாங்க. பிள்ளைகளை நல்ல நிலைக்கு கொண்டு வர பெற்றோர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஆனா எந்த பிள்ளையாவது நன்றி சொல்லி இருக்குதா? உலகம் அப்படிப்பட்ட உலகத்துல இருக்கு. இதிகாசங்கள் புராணங்கள் எல்லாம் மனித மனசை தெரிந்து கொள்றதுக்காகத்தான். கஷ்டப்பட்டு தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் படித்து தெரிந்து கொள்ளணும். சனி பெயர்ச்சி உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்காது. சங்கடம் அப்படிங்கிறது நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களாதாங்க வருது. உறவு தாங்க நம்மளுக்கு சங்கடமா இருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கணுங்க. யார் மீது அதிக நம்பிக்கை வைக்கிறீங்களோ அதுதான் சங்கடம். இனிமேலு சங்கடத்தை எல்லாம் பார்த்து சமாளிங்க. எல்லாரும் பிள்ளையார கும்பிடுங்க. காலையில ஐந்து முறை பிள்ளையாருக்கு தோப்பு கரணம் போட்டு பிள்ளையார்கிட்ட உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லிக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் கூடிய விரைவில் காணல் நீரா கரைஞ்சு போயிரும். சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து சங்கடங்களும் காணாம போயிரும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்.
நம்ம ராசி மண்டலத்துல பத்தாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க மகரம் ராசி. மகரம் ராசியின் அதிபதி சனி பகவானுங்க. உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதங்கள்ல பிறந்தவங்க மகரம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருச்சிகம் இவங்க எல்லாரும் மகரம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மகரம் ராசியில பிறந்தவங்க மிகவும் இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகள் எல்லாத்தையும் நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க.
இந்த மாதம் ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நீண்ட காலமா இருந்த தடைகள் மெதுவாக நீங்க போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து துன்பங்களும் காணல் நீரா கரைஞ்சு போக போகுது. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்க போகுது. பொறுமை மற்றும் மனதைரியம் உங்களுக்கு அதிக அளவுல இருக்க போகுது.
வேலை தொடர்பான நிலைத்தன்மை வரப்போகுது. நீங்க அரசு உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, உங்களோட தகுதிக்கும் திறமைக்கும் ஏத்த மாதிரி சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. வாழ்க்கையில கட்டுப்பாடு உருவாக போகுதுங்க. வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது. சேமிப்பு பழக்கம் அதிகரிக்க போகுது. உங்களுடைய கடன் சுமை குறைய போகுது. உங்களுடைய பொறுப்புணர்ச்சி அதிகரிக்க போகுது. மூத்தவர்களுடைய ஆதரவு உங்களை தேடி வரப்போகுது. சட்டம், அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சாதகமான நிலை ஏற்பட போகுது. தொழில்ல ஒழுங்கு, வளர்ச்சியெல்லாம் ஏற்பட போகுது. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. பொறுமையாக முடிவெடுக்கக்கூடிய திறன் இருக்க போகுது. மன அழுத்தம் மெதுவாக குறைய போகுது. குடும்பத்துல பொறுப்பான நிலை கிடைக்க போகுது. வாழ்க்கை அனுபவம் மூலமா முதிர்ச்சி ஏற்பட போகுது. தவறுகளை திருத்திக் கொள்ளும் வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகுது. நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும் பாதை திறக்க போகுது. நம்பிக்கையோட எதிர்காலத்தை திட்டமிட முடிய போகுது உங்களால. நலம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்பட போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்களை தேடி வரப்போகுது. வேலை இடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. நேர்மை ஒழுக்கம் அதிகரிக்க போகுது. வீண் உறவுகள் விலகப் போகுது. உண்மையான நட்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்க போகுது. வாழ்க்கை இலக்குகள் தெளிவாக போகுது. பொறுப்புடன் பணம் கையாளும் பழக்கம் அதிகரிக்க போகுதுங்க. பொறுமையால நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்க. வாழ்க்கை நிலை மெதுவா உயரப்போகுது. உங்களுடைய வாழ்க்கை சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க.
உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க, ஒரு பென்சில் வாங்கித்தாங்க. இந்த உதவியை செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் குறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறிடுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.